இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோன்னா சங்கீதா ஹோட்டலுக்கு வந்திருக்கோம். இங்கே வந்து Pot Parotta, அதாவது தமிழில் என்னன்னு சொல்லுவாங்கன்னா மண்பானை பரோட்டா இங்கே ரொம்ப ஃபேமஸ். அதுதான் வாங்கியிருக்கோம். இப்போ அதை தான் எடுத்து வைக்க போகிறோம். ஆஹா, பார்க்க மனமே சுவையாக இருக்குது. ஒரு புரோட்டா எடுத்து வச்சாச்சு. அடுத்த புரோட்டா எடுக்கிறோம். அடுத்த புரோட்டாவும் எடுத்து வச்சாச்சு. பார்க்க படு ஜோராக இருக்குது. சாப்பிட்றலாம். தனித்தனியாக எடுத்து வச்சாச்சு. ஓகே, சாப்பிட்லாமா? எனக்கு தெரிஞ்சு இது ரொம்ப நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். பார்ப்போம், எடுப்போம். ஆ, ரொம்ப சூடாக இருக்குது. எடுத்தாச்சு. ஆ ஆ, என்ன ருசி!
எப்படி டேஸ்ட்டு?
பேர்?
தமிழில் சொல்லணும்னா சட்டி பரோட்டா, இங்கிலீஷில் சொல்லணும்னா Pot Parotta.
ஆ. ஓ.